என்னன்னா, ஒண்ணு அமிர்த வேளையில பரமாத்மா நினைவு பண்றது, ரெண்டாவது தினசரி கிளாஸ் படிக்கிறது, மூணாவது ஸ்ரீமத், நாலாவது வந்து சேவை. ஓகேவா? இதை வந்து பரமாத்மா கன்சிஸ்டண்டா இன்சிஸ்ட் பண்ணிட்டே வர்றாரு. இப்போ அமிர்த வேலை, இந்த அமிர்த வேலை டைம்ல நிறைய பேருக்கு குழப்பம் இருக்கு, எது கரெக்டான அமிர்த வேலை? நான் சொல்றது பக்தியில அமிர்த வேலையோட டைம் வந்து நாலு நாலே முக்கால். பரமாத்மா அமிர்த வேலையை பத்தி சொல்லும் போது எப்படி சொல்றாருன்னா, ஒரு நாளுன்றது பன்னெண்டு மணிக்கு மேல அடுத்த நாள் ஸ்டார்ட் ஆயிடுது கேலண்டர், கரெக்டா? ஸோ பன்னெண்டு மணிக்கு மேல அடுத்த நாள் தானே அப்படின்னு ஒரு வாணியில சொன்னார். அப்போ பன்னெண்டு மணிக்கு மேலனா பன்னெண்டு ஒண்ணுல இருந்தே பண்ணிடலாமா அப்படின்னு வரும்போது பரமாத்மா என்ன சொல்றாருன்னா, பத்துல இருந்து ரெண்டு, நைட்டு பத்து மணில இருந்து பன்னெண்டு ரெண்டு மணி வரைக்கும் நேரம் சரியில்லை, அப்போ மக்கள் விகாரத்துல இருப்பாங்க, அந்த டைம் உங்களுக்கு கனெக்ஷன் கிடைக்கிறது கஷ்டமா இருக்கும். So any time after two o'clock is fine. ஓகேவா? ஸோ இதே மதுபன்ல எல்லாம் பாத்தீங்கன்னா ரெண்டரை மணிக்கே எழுந்து பரமாத்மாவை நினைவு பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. எதுக்கு நம்ம அமிர்த வேளையில எழுந்து நினைவு பண்ணணும்? இது ஒரு மில்லியன் டாலர் கேள்வி. ஏன் காலம் ஆறு மணிக்கு எழுந்தா பண்ணா பத்தாதா, ஏழு மணிக்கு பண்ணா பத்தாதா, நாலு மணிக்கே எழுந்து பண்ணணுமா? இதுக்கு பரமாத்மா வானிலை சொல்ற விளக்கம் என்னன்னா, ஆறு மணிக்கு மேல உலகத்துல இருக்க எல்லா கோயில்கள் திறந்துரும், சர்ச்சு திறந்துரும், மசீதுகள் திறந்துரும், குருதுவாக்கள் திறந்துரும், அது மாதிரி எல்லா வழிபாடு ஸ்தலங்களும் திறந்துரும். இல்ல கோயிலுக்கே போகாதான் வீட்டுலயாவது விளக்கேற்ற ஆரம்பிச்சிருவான். கோடான கோடி மக்கள் அவங்களுடைய மன விருப்பங்களை சொல்றதுக்காக கோயிலுக்கு, சர்ச்சுக்கு, மசூதிக்கு எல்லா இடத்துக்கும் வந்துருவாங்க. அப்ப நீங்க என்ன கனெக்ட் பண்ண நினைச்சீங்கன்னா நீங்க கோடான கோடிக்கு பின்னாடி கோடியில ஒருத்தரா வந்துதான் என்கிட்ட வந்து பார்க்கணும். இதே இது நீங்க அமிர்த வேலைக்கு வந்தீங்கன்னா நீங்க ஒண்ணுக்கு ஒண்ணு பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. புரியுதுங்களா? சோ அவரு நம்மள ரொம்ப ஸ்பெஷலா பாக்குறாரு. முப்பத்தி மூணு கோடி பண்றது ரொம்ப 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 ஸ்பெஷல். அறுபத்தி மூணு ஜென்மமா பக்தி செய்ததுனால அவர் என்ன சொல்றாரு, நான் உங்களை பாக்குறதுக்காக உங்க பெட்ரூமுக்கே வரேன் அப்படின்னு பரமாத்மா வாக்குறுதி சொல்லியிருக்கிறார். அவர் என்ன சொன்னார்னா, நீங்க சப்போஸ் இதுவும் நீங்க சொல்லியிருக்காரு, ஒரு மூணு மாசம் தொடர்ச்சியா நீங்க அமிர்த வேலை செய்யவில்லைன்னா எனக்கு இப்படி ஒரு குழந்தை இல்லை அப்படின்னு நான் முடிவு பண்ணிப்பேன்றார். ஸோ இது ஒரு காரணம் நான் அமிர்த வேலையெல்லாம் கரெக்டா பண்றதுக்கு, மிஸ் பண்ணாம பண்றதுக்கெல்லாம் முக்கியமான காரணம் இதுதான். ஓகேங்களா? இப்ப நீங்களும் இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். ஒரு V I P, V V V I P, very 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 important person, ஆத்மாக்களின் தந்தை பரமாத்மா நம்மளை பார்க்க பெட்ரூமுக்கு வரும்போது, நம்ம யோகா பண்ற ரூமுக்கு வரும்போது அவன் படுத்து தூங்கிட்டு இருந்தா அது நல்லா இருக்குமா? இதை கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா நம்ம அமிர்த வேலை செய்திடுவோம். அவர் என்ன சொல்ற, நீங்க ஸ்பெஷல்பா, நீங்க ஆறு ஏழு மணிக்கு மேல பக்தி செய்யற கோடான கோடி கடையில பண்ணாம நீங்க எங்க வந்தீங்கன்னா ஸ்பெஷல். அப்ப இதுல புதியவர்களுக்கு சொல்றேன், சில பேர் ஏழு மணிக்கு எழுந்துக்கிற பழக்கம் இருக்கு, சில பேர் எட்டு மணிக்கு எழுந்துக்கிற பழக்கம் இருக்கு. ஸோ உடனே நாலு மணின்னு ஐயோ ஒரு நாலு ஹவரா மூணு ஹவருக்கு முன்னாடியா எப்படிடா என்னால முடியும் அப்படின்னு நினைக்கிறான்.
இதுக்கு நீங்க என்ன பண்ணலாம்னா, ஃபர்ஸ்ட் ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். ஏழு மணிக்கு எழுந்துக்கிற பழக்கம் இருக்கிறவங்க ரொம்ப அல்ட்டிக்கெல்லாம் வேணாம், ஒரு ஹாஃப் அன் அவர் சிக்ஸ் தேர்ட்டிக்கு எழுந்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணலாம். ஓகேவா? நீங்க ஏழு மணிக்கு எழுந்தா இவ்வளவு நாள் காலை உங்களுடைய காலை ஏதாவது வேலையெல்லாம் பண்ணிட்டு இருந்தீங்க. இப்ப ஆறரைக்கு எழுந்து ஆறரைல இருந்து ஏழுன்றது வந்து இது வரைக்கும் நீங்க பார்க்காத டைம். ஏன்னா உங்க எக்ஸாம்பிள் படி ஆறரைக்கு முகெல்லாம் ஃப்ரெஷ் அப் பண்ணி உட்காந்துங்க. அமிர்த வேலைக்கு நீங்க குளிச்சுதான் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அதனால அந்த குளிக்கணுமே அதெல்லாம் அவசியம் இல்லை. நீங்க அப்போ உட்காந்து கனெக்ட் பண்ண முடியுமான்னு பாருங்க. அப்படி ஒரு ரெண்டு வாரம் நீங்க பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ஆறரைக்கு எழுந்துறது ரொம்ப ஈஸியா வந்துடும். அதுக்கு அடுத்த வாரத்துல இருந்து, அதாவது நீங்க இது கன்சிஸ்டன்டா பண்றதுன்னு உங்களுக்கு நம்பிக்கை வந்தோடனே ஆறரைன்றது ஆறு மணியா வாங்க. இப்படி half an hour half an Howrah நீங்க ரிவர்ஸ்ல போயிட்டே இருந்தீங்கன்னா நாலு நாலே முக்கால்ன்றது ரொம்ப ஈஸியா வந்துடும். இதுக்கு நீங்க ஒரு ஆறு மாசத்துக்கு அப்புறம் தான் நாலு மணி எழுந்துக்கணும்னு அவசியம் இல்லை. என்னைக்கு நீங்க அஞ்சு மணிக்கு நீங்க ரிவர்ஸ்ல வந்துட்டீங்களோ அதுக்கப்புறம் நீங்க நாலரைக்கு தான் பண்ணணும் இல்லை, டக்கு நாலு மணிக்கு சாதாரணமா வந்துடும். ஓகே, இந்த அமிர்த வேலையில நம்ம காலையில நாலு நாலே முக்கால் அந்த டைம் எழுந்துக்கிறதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, ஆறு மணிக்கு மேல பக்தி ஸ்டார்ட் ஆயிடுது. உலகத்துல இருக்க கோயில், சர்ச்சு, மசூதி, குருதுவாரா எல்லாம் ஓப்பன் ஆகுறதுனால மக்கள் அங்க போறதுனால கோடான கோடி மக்கள் இடையில நம்ம வரணும் இறைவனை கனெக்ட் பண்றதுக்கு. ஸோ பரமாத்மா சொல்றாரு, நீங்க எல்லாரும் எனக்கு ரொம்ப ஸ்பெஷல், நீங்க பிராமண குழந்தைகள், நீங்க ரொம்ப ஸ்பெஷல்ன்றதுனால நாலு நாலே முக்கால் வந்தா நம்ம பேசிக்கலாம். இந்த நேரத்துல வந்து அந்த ஓசோன் லேயர் கூட ரொம்ப கிளியரா இருக்கும், கனெக்ஷன் ரொம்ப ஈஸியா இருக்கும் நம்ம கனெக்ட் பண்றதுக்கு. ஏன்னா மக்கள் ஃபுல்லா பாருங்களேன், வேற ஒரு விஷயம் வச்சுக்கோங்களேன், இப்போ ஆஃபீஸ்க்கு போறாங்க கிளம்புற நைன் ஓ கிளாக் ஆஃபீஸ்னு வச்சுக்கோங்களேன், இல்லை டென் ஓ கிளாக் ஆஃபீஸ்னு வச்சுக்கோங்களேன். கிட்டத்தட்ட எல்லாருக்கும் அதுதான் டைம் இல்லையா? டென் ஓ கிளாக் ஆஃபீஸ் தான். ஒரு வீட்டுல இருந்து ஒருத்தர் வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி தான் இறங்குறாருன்னு வச்சுக்கோங்களேன், ஏகப்பட்ட டிராஃபிக் இருக்கும். சிலர் ரொம்ப புத்திசாலித்தனமா ஒரு ஏழு மணிக்கே வீட்டை விட்டு இறங்கிடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். சப்போஸ் அங்க ஆஃபீஸ் வந்து ரெண்டு ஹவருக்கு முன்னாடி கூட ஓப்பனா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இவரு ரொம்ப சீக்கிரம் ஆஃபீஸ்க்கு போயிட முடியும், அவர் ஒர்க்கை சீக்கிரம் முடிக்க முடியும். ஏன் அன்னைக்கு டிராஃபிக் கம்மி? இப்போ உலகமே முழிச்சிட்டு இருக்க டைம்ல எண்ணங்களோட டிராஃபிக் ஜாஸ்தியா இருக்கும். இந்த நேரம் பாருங்க, இப்ப இந்தியால நாலரை மணி, அப்போ உலகம் ஃபுல்லா அந்த டிராஃபிக் இருக்கும், எண்ணத்தோட டிராஃபிக். நீங்க கண்ணால பார்த்தா ஒண்ணும் தெரியாது, ஆனா இருக்கு. இந்த டிராபிக் இடையில தான் நீங்க இறைவனை கனெக்ட் பண்ணணும்னா, உங்க எண்ணம் சாந்திதாம வரைக்கும் போகணும்னா இந்த டிராபிக் எல்லாம் கடந்துதான் போகணும். இதே நாலு மணிக்கு என்ன ஆகும்? உலகமே தூக்கத்துல இருக்கும். இப்ப நம்ம இந்தியால இருந்து கனெக்ட் பண்றோம். இந்தியால நூத்தி முப்பது கோடி ஜனத்தொகை உள்ள நாடு. அப்ப நூத்தி முப்பது கோடியில இப்ப ராஜயோகம் பிராக்டிஸ் பண்ற ஆத்மாக்கள் மட்டும்தான் என்ன பரமாத்மாவை நினைவு பண்ணுவாங்க. பாக்கி எல்லாரும் தூக்கத்துலதான் இருப்பாங்க. அப்போ இந்த வானத்துல டிராபிக் ரொம்ப கம்மியா இருக்கும் இல்லையா? நினைவால தான் கனெக்ட் பண்றோம், ஆனா அந்த டிராபிக் ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கும். ஸோ இதனால பரமாத்மா அமிர்த வேலையை இன்சிஸ்ட் பண்றாரு. ரெண்டாவது, இந்த அமிர்த வேலை நினைவு பண்ணும் போது தன்னை ஆத்மா நினைத்து பரமாத்மாவை நினைவு பண்றது அங்க பாசிபிள். இப்ப பாருங்க, இப்போ நாலரை மணிக்கு கனெக்ட் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ஏகப்பட்ட டிஸ்டர்பன்ஸ் இருக்கலாம். உங்களுக்கு ஆஃபீஸ்ல இருக்கிறவங்களா அந்த ஆஃபீஸ் கால் இருக்கும், ஆஃபீஸ்ல மீட்டிங் இருக்கும், இல்ல வீட்டுல இருந்தீங்கன்னா சமையல் இருக்கும், வீட்டுல நிறைய பேர் வந்து போவாங்க, என்னென்னோ வேலைகள் நடந்துகிட்டே தான் இருக்கும். இதுக்கடையில இறைவனுக்காக உட்கார்ந்து டைம் கண்டுபிடிச்சு கனெக்ட் பண்றது கொஞ்சம் கஷ்டமான விஷயமா இருக்கும். நாலு நாலே முக்கால் என்ன வேலை இருக்கும் உங்களுக்கு? பிசினஸ் வேலை இருக்கா, வீட்டு வேலை இருக்கா? ஒன்றும் பெரிய கமிட்மெண்ட் இருக்காது. நமக்கு ஒரே கமிட்மெண்ட் இறைவனை கனெக்ட் பண்றதா தான் இருக்கும். இது எப்படி இருக்கும் பாருங்களேன். பொதுவா பக்தியில இருக்கவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, சார் லௌகிகத்துல இருக்கவங்க காலங்காத்தால எழுந்து எக்ஸசைஸ் பண்றவங்க இருப்பாங்க. அந்த எக்ஸசைஸ் பண்ணிட்டு உடம்ப ரொம்ப சார்ஜ் பண்ணி அன்னைக்கு நாளை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. நம்ம என்ன பண்றோம், காலங்காத்தால பரமாத்மாவை நினைவு பண்ணி ஆத்மாவை சார்ஜ் பண்றோம். எவ்வளவு பியூட்டிஃபுல்லான விஷயம் பாருங்களேன். ஆத்மாவை சார்ஜ் பண்ணிட்டீங்கன்னா அன்னைக்கு நாள் ஃபுல்லா நீங்க வந்து அப்படியே ஃபில்ட் வித் பாசிட்டிவிட்டி, இல்ல இறைவனோட அன்பு எல்லாமே நமக்கு கிடைச்சதுனால அந்த ஹோல் டே நல்லா இருக்கும். இதுக்கு அடுத்த விஷயம் வந்து படிப்பு. ஓகேவா? அப்போ இறைவன் சொல்லக்கூடிய, அதாவது பரமாத்மா ஒரு ஒரு மீட்ல வந்திருக்க நைன்டீன் தேர்ட்டி சிக்ஸ்ல இருந்து இன்றைய வரைக்கும் வர எல்லா மீட்டையும் உங்க it is recorded. ஓகேங்களா? அது ஒரு நாலு பக்கத்துக்கு நம்ம ஒரு டெக்ஸ்டா படிக்கிறோம். அந்த இதுதான் நமக்கு மதுபன்ல வந்து ஒரு டீம் இருக்கு, வாணிக்குன்னு ஒரு டீம் இருக்கு. அவங்க அடுத்த மூணு மாசத்துக்கான வாணியை ரெடி பண்ணி கொடுத்துறாங்க. இது எல்லாமே வெர்பாட்டிம். வெர்பாட்டிம்னா ஈ அடிச்சாங்க காப்பி மாதிரி. பரமாத்மா சொன்ன ஒரு ஒரு வார்த்தைகளை வச்சுதான் அந்த வார்த்தைகளை எழுதுறது. ஹிந்தியில வந்து அப்படியே டிட்டோ பரமாத்மா பேசுறதுதான். பாக்கி எல்லா லாங்குவேஜும் டிரான்ஸ்லேஷன் தான். டிரான்ஸ்லேஷன் வரும்போது சில வார்த்தைகளோட அர்த்தம் வந்து கொஞ்சம் டீவியேட் ஆகிற மாதிரி இருக்கும். அதனாலதான் எல்லா சென்டர்லயும் ஹிந்திலேயே படிக்கிறோம். ஏன்னா அப்பா சொன்ன வார்த்தைகளை தான் அங்க பயன்படுத்தி இருப்பாங்க. பாருங்களேன், நமக்கு வரக்கூடிய எண்ணத்துக்கு முக்கியமான காரணம் என்ன? உள்ளுக்குள்ள இருக்கிற விஷயங்கள் தான். உள்ளுக்குள்ள நல்ல நல்ல விஷயங்கள் இருந்ததுன்னா வெளியே வர விஷயங்கள் நல்லா இருக்கும். அப்போ நமக்கு உள்ளுக்குள்ள வரக்கூடிய இன்புட்ஸ் எப்படி வர முடியும்? நம்ம பாக்குறதுனால, நம்ம கேட்கறதுனால, நம்ம படிக்கிறதுனால. சரிதானே? ஆனா நான் இப்ப இன்னைக்கு பாக்குறது என்ன, டிவி பார்த்தா வெட்டு குத்து கொலை அப்படிதான் நியூஸ் பேப்பர்ல எல்லாம் டிவில எல்லாம் பாக்குறோம். படிக்கிறது என்ன, நியூஸ் பேப்பர்லயும் அதுதான் படிக்கிறோம். கேட்கிற விஷயங்களும் அந்த மாதிரி தான் இருக்கு. ஸோ இதெல்லாம் தவிர்க்கணும்னா நீங்க அமிர்த வேலையில எழுந்து ஆத்மாவை சார்ஜ் பண்ணி முடிச்சுட்டு முதல் விஷயமா பரமாத்மா சொல்றேன்னா அந்த நாலு பேஜுக்குள்ள வாணியை படிச்சிட்டீங்கன்னா நீங்க உங்களுக்குள்ள பாசிட்டிவான விஷயங்களை கொண்டு வந்துட்டீங்க. தயவு செய்து நீங்க நியூஸ் பேப்பர் படிக்கிற பழக்கம்லாம் இருக்கிறவங்க ஒரு இந்தியன் இந்தியன் டைம்ல உங்க டைமுக்கு பதினொன்னு மணிக்கு மேல படிக்க போறாங்க. ஏதாவது நெகட்டிவ் நியூஸ் படிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு நாட்டுல ஆஹ் வெள்ளம் வந்துச்சு, அணுகுண்டு போட்டாங்க, ஏதோ ஒரு நெகட்டிவ் நியூஸ் வருதுன்னா டைட்டில் படிச்சுட்டு அது ஒரு ஜென்ரல் நாலேஜ் மாதிரி கேட்டுட்டு ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுங்க. எதையும் உள்ளுக்குள்ள வாங்கிக்காதீங்க. இல்லைன்னா நம்மளால இப்போ வாழவே முடியாது. இதை நம்ம மிஸ் பண்ணக்கூடாது. வாணி பரமாத்மா சொல்ற ஞானம் தான் செல்வம்.
ஓகேவா? இந்த மெடிடேஷன் பண்றது கூட நமக்கு ஒழுங்கா பண்ண தெரியல, அதுல நிறைய டவுட் இருக்குன்னா இது வாணியில அவர் கிளாரிஃபை பண்ணுவார். அதே மாதிரி உங்களுக்கு மன கஷ்டம் ஏதாவது இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இதுக்காக நீங்க பரமாத்மாவை கனெக்ட் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பரமாத்மா சொல்ற விஷயங்கள் உங்களுக்கு எப்படி தெரியும்னா அடுத்த நாள் வாணியில உங்களுக்கு அதோட ஆன்சர்ஸ் தான் வந்துடும். உங்க மனசுல இருக்கிற வேதனைகள், குமுறல்கள் என்ன இருந்தது நீங்க பரமாத்மா சொல்லி இருந்தீங்கன்னா அடுத்த நாள் வாணியில உங்களுக்கு சொல்லியிருப்பார். அப்ப அதுக்காகவாது வாணியை எடுத்து படிக்கணும். நான் ஒரு பத்து வருஷமா படிச்சுட்டு இருக்கேன். இது மாதிரி நிறைய பேர் பத்து வருஷம் இருபது வருஷம் படிச்சுட்டு இருக்காங்க. எல்லாரும் என்ன ஃபீல் பண்றோம்னா, எனக்குன்னே இன்னைக்கு சொன்னாரு வாணியில, இது எல்லாருமே ஒரு வார்த்தை சொல்றோம். இது எப்படி பாத்தீங்கன்னா, கடல்ல பாத்தீங்கன்னா அலை பாத்தீங்க, இலையில பாத்தீங்கன்னா அந்த அலை பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல எங்கேயோ உருவாகும், இந்த இடத்துல பாத்தீங்கன்னா வேற இடத்துல உருவாகும், எல்லாம் அப்புறம் கரைக்கு வந்து வந்து போகும். அதே மாதிரி பரமாத்மா வாணியை நீங்க உத்து பாத்தீங்கன்னா இனிமையான குழந்தைகள்ல இருந்து ஆரம்பிக்கும் போது ரெண்டு சென்டென்ஸ்க்கு அப்புறம் தேர்ட் சென்டென்ஸ் அவர் வேற ஏதாவது சொல்லுவார், ஃபோர்த் சென்டென்ஸ் வேற ஏதாவது சொல்லுவார், அப்படியே கொண்டு போயிட்டே இருப்பாரு. அதாவது அலைகள் அங்கங்க உருவா உற்பத்தி ஆகிற மாதிரி. வாணி கிளாஸ் முடிஞ்சுதுன்னு வச்சுக்கோங்க, ஒரு பத்து இருபது குழந்தைகள் ஆத்மாக்கள் அட்டன் பண்ணாங்கன்னா பத்து இருபது ஆத்மாக்களும் எனக்காக இந்த பாயிண்ட் சொன்னாரு, எனக்காக இந்த பாயிண்ட் சொன்னாருன்னு சொல்லுவாங்க. சில டைம் நீங்க கேட்ச் பண்ண பாயிண்ட் இருக்காது, நான் கேட்ச் பண்ணது, நான் கேட்ச் பண்ண பாயிண்டா இருக்காது, நீங்க கேட்ச் பண்ண. எனக்கு என்ன வேணுமோ அதை நான் கேட்ச் பண்ணிருப்பேன், உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு என்ன அர்த்தம்? பரமாத்மா வாணியில ஒரு ஒரு குழந்தைக்கும் ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. நான் ஒரு பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்றேன் பாருங்களேன். வாணியில பரமாத்மா எப்படி பியூட்டிஃபுல்லா ஒரு ஒரு விஷயம் சொல்றாங்க. நான் பாடியில கிளாஸ் எடுத்துட்டு இருக்கேன், ஒரு ஈவினிங் கிளாஸ் எடுத்துட்டு இருக்கேன். அப்போ ஒரு புதிய சகோதரர் வராரு, மேபி ஃபர்ஸ்ட் டைம் வராரு. அவர் யாருன்னு நமக்கு தெரியாது. ஸோ நம்ம என்ன பண்ணுவோம், அவரை உட்கார வச்சு ஒரு இன்ட்ரடக்ஷன் கிளாஸ் எடுத்துட்டு அதுக்கப்புறம் செவன் டேஸ் கோர்ஸ் எடுத்து அப்படி தான் எடுப்போம். இந்த வாணி கிளாஸ் நம்ம பொதுவாக அலோவ் பண்றது இல்லை, நமக்கு அந்த இடம் அவ்வளவுதான் இருக்குன்றதுனால வேற இடம் இல்லாதனால நான் பர்மிட் பண்ணிட்டேன், நீங்க உட்காருங்க, நாங்க இந்த கிளாஸ் முடிச்சுதான் உங்ககிட்ட பேசுவோம், அது உங்களுக்கு ஓகேனா உட்காருங்க, இல்லாட்டி நீங்க கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் கூட வரலாம் அப்படின்னு. இல்ல நான் உட்காந்து கேட்கிறேன்னு உட்காந்துட்டேன். அன்னைக்கு வாணி ஃபுல்லா பரமாத்மா டிஸ்கஸ் பண்ண விஷயம் என்னன்னா, கணவன் மனைவிக்குள்ள இருக்கிற டிஸ்பியூட் அதை எப்படி சரி செய்யணுன்றதை பத்தி தான் டிஸ்கஸ் பண்ணியிருக்காரு. நம்ம அதுக்கு நிறைய உதாரணங்கள் சொல்லிட்டே இருந்தோம். அது ஒன் ஹவர் கிளாஸ் முடிஞ்சிச்சு. அந்த ஒன் ஹவர் முடிஞ்சோடனே அந்த சகோதரர் கூப்பிட்டேன் நான், வாங்க உங்களை அறிமுகப்படுத்திக்கங்க. அப்ப அவர் என்ன தெரியுமா சொன்னாரு, எனக்கு பயங்கர குழப்பம் இருந்தது, என் மனைவிக்கு எனக்கு பயங்கர தகராறு, எனக்கு மனசே சரியில்லை, அதுக்கு சொல்யூஷன் கிடைக்குமான்னு சொல்லி தான் இங்க வந்தேன். நீங்க பேசுனதுலேயே எல்லாத்துக்கும் சொல்யூஷன் கொடுத்துட்டீங்க, மிக்க நன்றி, எனக்கு தேவையானதெல்லாம் அந்த இதுலயே இருந்துச்சு, நீங்க புதுசா எனக்கு ஒன்றும் சொல்ல தேவையில்ல, நன்றின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. பாருங்களேன், யாரோ ஒருத்தர் வெளியில இருந்து வர்றாரு, அவர் உட்கார்ந்து கேட்டு போனதுலயே அவருக்கு கேட்க வேண்டியது கிடைச்சிச்சு. அப்ப டெய்லி நம்ம இந்த வாணியை படிக்கிற நமக்கு எப்படி இருக்கும் பாருங்க. ஓகேவா? சோ அடுத்தது ஸ்ரீமத். இந்த ஸ்ரீமத்ன்றது ஸ்ரீனா உயர்ந்த, மத்துனா வழி. நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், மூன்று வழி இருக்கு நம்ம வாழ்றதுக்கு பூமியில. மன்மத், பரமத், ஸ்ரீமத். மன்மத்னா மனம் போல வாழ்க்கை, அதுதான் நம்ம எவ்வளவு நாள் வாழ்ந்துட்டு இருந்தோம். பரமத்துன்றது நம்ம வீட்டுல இருக்க பெரியவங்க, அப்பா அம்மா குருமார்கள், டீச்சர்ஸ், ஈவன் ஃப்ரெண்ட்ஸு, யாரோ அட்வைஸ் பண்ண முடியும்னா அந்த அட்வைஸ் கேட்டு நம்ம வாழ முடியும்னா அது பரமத். ஸ்ரீமத்னா இறைவன் சொல்லக்கூடிய உயர்ந்த வழி. பரமாத்மா இப்ப என்ன சொன்னா, நான் சொல்ற உயர்ந்த வழி மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. இந்த ஸ்ரீமத் நிறைய இருக்கு, நம்ம ரொம்ப டீப்பாலாம் போக வேண்டாம். நம்ம மேலோட்டமா முக்கியமான சில விஷயங்கள் பார்ப்போமே. இந்த படத்துல கூட போட்டிருக்காங்க செலிபஸி, அதை பத்தி போட்டிருக்காங்க. இப்ப இந்த செலிபஸி வரும்போது நிறைய பேருக்கு பிரச்சனையா இருக்கு. வேற ஏதாவது சர்ச்சைக்கு போனீங்கன்னு வச்சுக்கலாம், அந்த சாது அதை ஃபாலோ பண்ணுவாரு, அவர் லெக்சர் கொடுப்பாரு, அதை கேட்பாங்க, வந்துருவாங்க. ஆனா இங்க ஊருக்கு உபதேசம் கிடையாது. இங்க என்னன்னா ஒவ்வொருத்தரும் அதை ஃபாலோ பண்ணணுன்றதான் விஷயமே. உடனே நான் குடும்பத்துல இருக்கேன், திடீர்னு என்ன செலிபஸியை ஃபாலோ பண்ண சொன்னீங்கன்னா நான் என்ன பண்றது அப்படின்னு மக்களுக்கு ஒரு பெரிய இஷ்யூ இருக்கும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இதெல்லாம் புரிஞ்சுக்கணும், ஏன் பரமாத்மா இந்த செலிபஸி பத்தி எல்லாம் பேசுறாரு அப்படின்ற விஷயம் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். தெரிஞ்ச இந்த குழப்பம் வராது. பரமாத்மா நம்ம பார்க்க வர்றதே கல்பத்திலே ஐயாயிரம் வருஷத்துல இந்த ஒரு பிறவியில தான் வர்றாரு. அதை ஃபர்ஸ்ட் நம்ம புரிஞ்சுக்கணும், உணரணும். சத்தியுகத்திலும் திரேதாயுகத்திலும் அவரே வானப்பிரஸ்த நிலையில தான் இருக்காரு. நம்ம சத்தியுகத்தை திரேதாயுகம் சந்தோஷமா இருந்துட்டோம். துவாபரகத்துல நீங்களும் நானும் பக்தி பண்ணும், கலியுகத்திலையும் பக்தி தான் பண்ணும். இந்த ரெண்டு டைம்லயும் பகவான் இறைவன் சாந்தி தாமத்துல இருந்துகிட்டே அங்கிருந்து சாட்சாத்காரம் காட்டுவார். அப்படின்னா காட்சிகள் மட்டும் காமிச்சுக்கிட்டு நீங்க கேட்கிற பிரேயர்ஸ்க்கு வந்து பிளெஸிங்ஸ் அங்கிருந்தே கொடுத்துன்னு தான் இருந்தார். இறங்கி வர்றதுன்றது வந்து இந்த நேரத்துக்கு மட்டும்தான். இந்த நேரத்துல இந்த ஒரு பிறவிக்கு தான் அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க தூய்மையா இருங்க, மன்மனா பவன்ற மந்திரத்தை செய்யுங்க, தன்னை ஆத்மான்னு புரிந்து தந்தையாக சிவனை என்ன நினைவு பண்ணுங்க. நினைவு பண்ணா நீங்க அறுபத்தி மூணு ஜென்மமா செய்த பாவம் எரிக்கப்படும். அறுபத்தி மூணு எப்படி வந்தது? இருபத்தொன்னு துவாபரத்துல, கலியில நாற்பத்தி ரெண்டு, இப்படி கூட்டினா அறுபத்தி மூணு வந்திருக்கு. இப்போ உங்களுக்கு மனைவி எல்லாம் இருக்காங்க, இல்ல கணவர் மனைவி கணவர் இருக்காங்கன்னா, நீங்க அந்த செலிபஸி பக்கம்லாம் அதெல்லாம் ஃபாலோ பண்ணாம அப்படி போனீங்கன்னா என்ன ஆகும்? கணவருக்கு மனைவி மேலேயும் மனைவிக்கு கணவன் மேலேயும் நினைவு இருந்துகிட்டே இருக்கும். நீங்க இப்படி இவங்களே நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா எப்ப இறைவனை நினைப்பீங்க? ஓகேவா? அதனால பரமாத்மா இது வேண்டாம் அப்படின்னு சொல்றாரு. அதோட புரிதல் புரிஞ்சுக்காங்க. ஸோ டைரக்டா வந்த ஃபர்ஸ்ட் நாளே வந்து நான் செலிபஸி பத்தி சொல்றாங்களேன்னு ஃபீல் பண்ண வேண்டாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க செலிபஸி பத்திலாம் அப்புறம் பார்க்கலாம். நீங்க ஃபர்ஸ்ட் புரிய வேண்டியது என்னன்னா, இவர் தான் சிவனா, இவர் தான் பக்தியில சொன்ன கடவுளா, உலகமே தேடிட்டு இருக்கவர் இவர் தானா, இவரை நினைவு பண்ண எனக்கு அனுபவங்கள் வருதா, இதுக்கு ட்ரை பண்ணுங்க, இதுக்கு ஃபோக்கஸ் பண்ணுங்க. என்னோட ஹம்பிள் ரெக்வஸ்ட் இந்த குரூப்ல இருக்கிற புதியவர்களுக்கு, இப்ப நம்ம கிளாஸ் எடுத்து முடிக்கிறதுக்கே ரெண்டு மூணு நாள்ல முடிஞ்சிரும்னு நினைக்கிறேன். அதுல இருந்து ஒரு ரெண்டு மாசம் டைம் கொடுங்க. இதுல இறைவனை நினைவு பண்ணுங்க, இறைவனோட அனுபவம் ஆகுதான்னு பாருங்க. அதுக்கப்புறம் இந்த சப்ஜெக்ட்லாம் எடுத்துக்கலாம். நீங்க செலிபஸி, உணவு பழக்கம், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். சரியா? ஸோ இந்த இது எடுத்துட்டீங்கன்னா, நீங்க இதுதான் இறைவன் தெரிஞ்சிச்சுன்னா அதுக்கப்புறம் நீங்க என்னென்னலாம் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. பாருங்களேன், ஒரு பையன் சாதாரணமா இருக்கான், ஒரு வயசு, வாலிப வயசு வருது, திடீர்னு ஒரு பெண்ணு மேல ஈர்ப்பு வருது, விரும்புறான். அந்த பொண்ணுக்காக என்னென்னவோ பண்ண தயாரா இருக்கான். கரெக்டா? அதே மாதிரி ஒரு பையன் வேலை வெட்டி இல்லாம ஊர் சுத்தின்னு விளையாடினே இருக்கான். அவனுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. கல்யாணம் பண்ணி வச்சதுக்கு அப்புறம் நல்லா பையனாயிடுறான், நல்லா ஒழுக்கமா வேலைக்கு போறான், நல்லா குடும்பத்தை பாத்துக்கிறான். இதெல்லாம் எங்கிருந்து வந்தது? அந்த ஈர்ப்புனால, அந்த அன்புனால. அதே மாதிரிதான் நமக்கு ஆத்மாவின் தந்தை மேல ஒரு அன்பு வந்துடுச்சுன்னா, ஸ்கூல் படிக்கும்போது கூட நான் நாலு மணிக்கெல்லாம் எழுந்து படிச்சு எழுந்தது இல்லைங்க. ஸ்கூல் டாப்பர் தான், ஆனாலும் ஆறரை மணிக்கு தான் எழுந்துட்டு இருந்தேன். அப்ப யாரும் சொல்லி தரல இதெல்லாம். இப்ப எப்படி டெய்லி நாலு மணிக்கு எழுந்துக்க முடியுது? கஷ்டம் இல்லாம எப்படி எழுந்துக்க முடியுது? அன்பு தான். இறைவனோட அன்பு அனுபவிச்சா நான் மட்டும் பண்ணலங்க, அம அது பண்ணலாம் ரெண்டரை மணிக்கே எழுந்துக்கிறான். பொறாமையா இருக்காங்க நினைச்சா நம்மளாம் எப்ப பண்ணுவோம்? ஓகேவா? சோ இந்த அன்பு கிடைக்கணும், அதுதான் ஹையஸ்ட் ப்ரியாரிட்டி. அதுக்கப்புறம் நீங்க பாக்கியெல்லாம் பாத்துக்கலாம். அது மாதிரி சாத்வீக உணவு, அதாவது வெஜிடேரியன் ஃபுட் இல்ல வீகன் ஃபுட்னு சொல்றோம்ல, அது சாப்பிடணும் அப்படின்னு. இது ஏன் உடனே அடுத்த மக்கள் கேட்கிற கேள்வி இதுதான். வீகன் ஃபுட்டுக்கு சொல்றதுக்கு முக்கியமான காரணம்னா, அன்னம் போல் எண்ணம், எண்ணம் போல் வாழ்வு. அன்னம்னா சாப்பிட்ற உணவு, அது போலதான் அது எப்படி சாப்பிட்றீங்களோ அது போலதான் உணவு உங்களுக்கு எண்ணம் தோன்றும். உங்க எண்ணம் எப்படி வருதோ அதுக்கேற்ற மாதிரி தான் உங்க வாழ்க்கை அமையும். ஓகேவா? இப்போ நீங்க நான்வெஜ் எல்லாம் சாப்பிட்டீங்கன்னா, இது நீங்க பொது உலகத்துல இருக்கவங்களே நீங்க அனுபவிச்சு பாருங்களேன். யாரு இந்த நான்வெஜ்ஜை டெய்லி கன்சியூம் பண்றாங்களோ அவங்க வந்து ரொம்ப கோவக்காரரா, ரொம்ப அக்ரஸிவா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தி. ஓகேவா? இதுல நிறைய விஷயம் இருக்கு. எகெயின் நான்வெஜ் நேற்று, ஏன்னா என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்றேன் பாருங்க. நான் ஒரு ஆகஸ்ட் நைன்டீன்த் நினைக்கிறேன், எயிட்டீனோ நைன்டீனோ அந்த நாள் தான் நான் வந்தேன் காலேஜுக்குள்ள. எனக்கு வந்து இந்த மாதிரி இந்த செலிபஸி இதெல்லாம் எனக்கும் சொன்னாங்க, அதெல்லாம் கண்டுக்கவே இல்லை. எனக்கு என்ன தேவைன்னா இவர் சிவன் தானா, நான் பக்தியில கும்பிட்ட சிவன் இவர் தானா, நான் சிவராத்திரி அன்னைக்கு தேடி தேடி போ கோயில் கோயிலா போன சிவன் இவர் தானான்றதுதான் எனக்கு விஷயமாவே இருந்தது. அப்புறம் ஸ்லோவா எனக்கு வந்து அனுபவங்கள் ஏற்பட்டது. பிப்ரவரியில சிவராத்திரி வரும். சிவராத்திரி அன்னைக்கு பாபா மீட் இருந்தது. அந்த பாபா மீட்ல பரமாத்மா கேட்கிறார், இன்னைக்கு என் பர்த்டே. இது என்ன கணக்குன்னா, பரமாத்மா பூமிக்கு வந்த நாள், நம்ம அப்படித்தானே, பூமிக்கு வந்த நாள் தான் நமக்கு வந்து பர்த்டே. ஒரு அம்மா வயிற்றுல இருந்து குழந்தையா பிறக்கிறதுனால தான் பர்த்டே ஒவ்வொருத்தருக்கும். அதே மாதிரி பரமாத்மா பிறக்கிறதே இல்லை ஒரு அம்மா உடம்புல. ஆனா பூமிக்கு இந்த பிரம்ம சரீரத்துல வர்ற நாள் அது பர்த்டே மாதிரி தானே, அதெல்லாம் பர்த்டே. அது என்ன பண்ணிட்டோம்னா, நம்ம பக்தியில சிவராத்திரியோட காயின்சேட் பண்ணி அந்த நாளை சிவராத்திரின்னு கொண்டாடுறோம், அவ்வளவுதான். என்னோட பர்த்டே, எனக்கு என்ன கிஃப்ட் எடுத்து வந்தீங்கன்னு கேட்டார். சாரி, எனக்கு இறைவனுக்கு என்ன வேணும்? அவர் சாந்தி தரத்துல ஒளிப்புள்ளியா இருக்காரு, இவருக்கு நான் என்ன கொடுத்துட முடியும் கிஃப்டா? எப்படி கேட்கிறாரு, அது சடனா கேட்டாரு, எனக்கு ஒண்ணுமே புரியல. அப்ப பரமாத்மாவே விளக்கம் கொடுக்குறாரு, நீ பணமா காசா கொடுத்தா நான் சாந்தி தாமத்துல வீடா கட்ட போறேன், இது கிளியரா சொல்றாரு. அடுத்தவர் சொல்றாரு, உனக்கு தேவையில்லாதெல்லாம் என்கிட்ட கொடுத்துரு. உனக்கு எதெல்லாம் தேவையில்லைன்னா காமம், கோபம், அகங்காரம், பற்று, பேராசை, விகாரங்களை என்கிட்ட கொடுத்துரு அப்படின்றாரு. நான் யோசிக்கிறேன், நான் வந்த புதுசு இல்லையா, ஒரு ஆறு மாசம் தான் ஆகுது. காமத்தை விட்டுட்டேன்னு சொல்லிட முடியுமா? கோபத்தை விட்டுட்டேன்னு சொல்ல முடியுமா? எந்த ஒரு விகாரமும் நம்ம விட்டுட்டேன் நம்மளே சொல்ல முடியுமா? இது வந்து ரெக்கர் ஆவாதா? திரும்ப நடக்காதா? எனக்கு ஒரு பயம் உள்ளுக்குள்ள ஓடிட்டே இருக்கு. அவர் என்ன ஆஹ் நம்மளே பார்த்து பேசுற மாதிரி எப்படிதானே இருக்கும் நீங்க பார்க்கும்போது. பரமாத்மா வேற ஒரு சொன்னது, நீங்க கொடுக்கறதுக்கு முன்னாடி ஒண்ணு யோசிங்க, கொடுத்ததை திரும்பி கேட்கறது, திரும்பி கேட்டீங்கன்னா அது கெட்ட நல்ல பழக்கம் இல்லை. கரெக்ட் தானே? உங்களுக்கு பர்த்டேன்னு சொல்றீங்க, என்கிட்ட ஒரு பார்க்கர் பேனா இருக்கு, நான் கிஃப்டா தரேன். நாலு நாள் கழிஞ்சு என்கிட்டயே பேனா இல்லைங்க, தப்பா நினைக்காதீங்க, அந்த பார்க்கர் பேனா திருப்பி கொடுங்கன்னு கேட்டா எவ்வளவு அசிங்கமா இருக்கும். அது மாதிரி ஒரு விகாரத்தை கொடுத்துட்டு நீங்க திருப்பி கேட்டீங்கன்னா நல்லா இருக்காதுல்ல. ஸோ நான் பரமாத்மாக்கு என்ன யோசிச்சிட்டே இருந்தேன் தெரியுமா? டக்குன்னு சொல்லிட்டேன், அப்பா நான் இனிமேல் நான்வெஜ் சாப்பிட மாட்டேன். நீ ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இது சாப்பிடக்கூடாதுன்னு, ஆனா நான் சாப்பிட்டு தான் இருந்தேன், நீ சொன்னதுனால விட்டுறேன். அப்போ நான் பரமாத்மா கிட்ட சொன்னேன்னா முட்டை சாப்பிடுவேன். இதை நான் பரமாத்மாவுக்கு நான் சொன்னது சென்டர்ல, நான் வாணி ஐ மீன் பாபா மீட்ல நான் சொன்னது. வீட்டுக்கு வந்தேன், எங்க அம்மா கிட்ட சொன்னா நான் நான்வெஜ் விட்டுட்டேன். எங்க அம்மா பயங்கரமா சிரிச்சாங்க. ஏன் சிரிச்சாங்கன்னா, எங்க வீட்டுல நான்வெஜ் எல்லாம் பண்ணாங்கன்னா ஃபர்ஸ்ட் காலி பண்றது நானா தான் இருக்கும், அப்படிதான் இருந்தேன் நான். அதுக்கப்புறம் எங்க அம்மா ஒரு வாரம் பண்ண கழிஞ்சு பண்ணாங்க. இயற்கையாவே எனக்கு அதை தோணவே இல்லை, இன்ட்ரெஸ்டே வரல. ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாளுக்கு அப்புறம் முட்டையும் பண்ணாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா முட்டை பண்ணாங்க, அது நான்வெஜ்ஜே விட்டுடும், இது என்ன பெரிய விஷயம் அப்படி விட்டுட்டோம். இது ஏன் என்னால அன்னைக்கு விட முடிஞ்சதுன்னா, நான் முன்னாடி நினைச்சேன் இல்லையா, அந்த இறைவனை கனெக்ட் பண்ண இவர் தான் இறைவனான்னு ஒரு செக் பண்ண பார்த்தீங்களா, அந்த அந்த அனுபவங்கள்லாம் கிடைச்சதுனால எனக்கு இதை விட்டுறது ஈஸியா இருக்கு. அதுக்கப்புறம் அடுத்த மக்கள் கேட்கிற ஒரே கேள்வி என்னன்னா, அந்த வெங்காயம் பூண்டு இத விட முடியுமா? இது ஏன் விட சொல்றீங்க? இது ரெண்டுமே வெஜிடபிள் தானே, வெஜிடபிள் கேட்டகரி வர ரெண்டு ஐட்டம் ஏன் கட் பண்ண சொல்றீங்க? இது என்ன ரொம்ப அநியாயமா இருக்கு. எந்த ஒரு சமையல் பொருள் இதுவும் வந்து வெங்காயம் பூண்டு சேர்க்காம பண்ணவே முடியாது. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா அதுல நிறைய மெடிக்கல் வேல்யூ இருக்கு. இதுல புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இதுல நிறைய மெடிக்கல் வேல்யூ இருக்கு, நம்ம இல்லைன்னு சொல்லல, இருக்கு. ஆனால் ஆனால் யோகா பண்றவங்களுக்கு இந்த வெங்காயம் பூண்டெல்லாம் சேர்ந்து சாப்பிட்டுட்டு நீங்க யோகா பண்ணும்போது நல்ல அனுபவங்கள் ஏற்படுறது கிடையாது. அப்ப இது எப்படி கண்டுபிடிக்க முடியும்? நீங்க ஒரு நாள், ஒரு வாரம், பத்து நாள் இந்த வெங்காயம் பூண்டெல்லாம் சேர்க்காம இருந்து யோகா பண்ணி பாருங்க, சேர்த்துட்டு பண்ணி பாருங்க, you will find the difference. இதை நான் பாடியில ஒரு வாட்டி கிளாஸ் எடுத்தேன் இதை பத்தி டீட்டெயிலா. அப்ப அங்க ஒரு தம்பி வந்தான். அந்த தம்பி எக்ஸ்பெரிமெண்டா எடுத்தான். ஒரு மாசம் டெய்லி நான்வெஜ் சாப்பிட வேண்டியது. அதுக்கப்புறம் அவன் மனநிலையை அவன் ஸ்டடி பண்ணான். ஒரு மாசம் எல்லாத்தையும் நிறுத்தி ஸ்டடி பண்ணி பார்த்தான். ஒரு வாரம் இந்த வெங்காய பூண்டு பூண்டு ரசம், பூண்டு குழம்பு, அதெல்லாம் ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்தான். அதுக்கப்புறம் விட்டு பார்த்தான். அப்புறம் வந்து எனக்கு டீட்டெயில்டு ரிப்போர்ட்டா சொன்னான், கரெக்டு நீங்க சொல்றதெல்லாம் தான் கரெக்டு அப்படின்னு. நான் சொல்லப்பா இது பரமாத்மா சொல்றது, வானில சொல்றது, அதனால நான் நான்வெஜ் விட்டுட்டேன், இந்த வெங்காயம் பூண்டை விட்டுட்டேன். எகெயின் இந்த விஷயத்துக்கு நான் தான் வரேன். வெங்காயம் விடணுமா, பூண்டை விடணுமா, நான்வெஜ்ஜை விடணுமான்றதுக்கு முன்னாடி இவர் சிவனான்னு கண்டுபிடிக்கணும். இப்போ இறைவன் தெரிஞ்சிச்சு, இவரை தான் நான் அனுபவம் பண்றேன்னு தெரிஞ்சிச்சுன்னா இதை விடுறது ரொம்ப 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 ஈஸி. இதுக்கு நான் ஒரு நல்ல எக்ஸாம்பிள். நான் பத்து வருஷத்துல இது ரெண்டுமே சர்வசாதாரணமா விட்டுருக்கேன், நான் ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணாம விட்டுருக்கேன். இதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இறைவனை நான் அனுபவம் பண்றதுனாலதான். எஸ்பெஷலி பரமாத்மா வாணியில சொல்றாரு, இந்த அனுபவங்கள்லே பெரிய அனுபவம் என்னன்னா அதீந்திரிய சுகம் அனுபவிக்கிறது. இந்திரிய சுகம்ன்றது உடலால் அனுபவிக்கக்கூடிய சுகம், அது வந்து சிற்றின்பம். அதீந்திரிய சுகம்ன்றது ஆத்மா அடையக்கூடிய ஒரு பரவச நிலை. இதுலதான் கஷ்டம். என்ன கஷ்டம்னா, நான் அடைந்த அதீந்திரிய சுகத்தை வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைனே பண்ண முடியாது, கண்டிப்பா பண்ண முடியாது. அது அனுபவிச்சாதான் சரி. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க எல்லாருமே யூரோப்ல இருக்க ஆத்மாக்கள் தான் ஜாஸ்தி. சுவிட்சர்லாண்டு வந்து பியூட்டிஃபுல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லதான் முடியும். ஆனா சுவிட்சர்லாண்டு போய் பார்த்தவங்களுக்கு தான் அதோடைய இது தெரியும். கரெக்டா? ஊட்டி எப்படி இருக்கும் தெரியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஊட்டிக்கு போய் அனுபவிச்சீங்கன்னா உங்களுக்கு அந்த கேள்வியே வராது. ஃப்ரிட்ஜை திறந்து அதுல வரக்கூடிய சில்லு காத்து வச்சு எப்படி இருக்கும் ஊட்டின்னு கேட்கறவங்க யார் கேட்பா? புரியாதவங்க கேட்பா. அதே மாதிரி இந்த அதீந்திரிய சுகம் நீங்க அனுபவிக்காம உங்களுக்கு இந்த தாட் வரவே வராது. இறைவனை பத்தி உங்களுக்கு ஈர்ப்பெல்லாம் வரவே வராது. ஒரு வாட்டியாவது அனுபவிச்சு. நான் எங்க யூடியூப்ல நிறைய வீடியோல சொல்லியிருக்கேன், சுரேஷ் பிரதர்னு சொல்லிட்டு அவரோட கதை சொல்றேன் பாருங்க. எதுக்குன்னா இந்த விஷயத்துக்காகவே சொல்றேன். அவர் வந்து ஆக்சுவலா ட்வின், அவருக்கு இனி ஒரு ட்வின் இருக்காரு, அவர் பேர் ரமேஷ்னு பேரு. அந்த பிரதர் இவரும் இவங்க அப்பா இறந்துட்டாரு. இவர் ஒரு இருபது இருபத்தஞ்சு வயசு இருக்கும்போது அவங்க அம்மாட்ட சொல்றாரு, அம்மா அப்பா இல்லைன்னு சொல்லிட்டு எங்களுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி வைக்காம விட்டுறாதம்மா, கரெக்டா கல்யாண வயசு எனக்கு பண்ணி கொடுக்கணுமா அப்படின்னு அவங்க அம்மாவுக்கு சொல்லியிருக்காங்க. சரிடா என் பொறுப்பு தானடா, நான் பண்றேன்னு அவங்க அம்மா சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறம் இவர் ராஜயோகத்துக்கு வர்றாரு. ஏனோ தோணான்னு வந்து போனார். அதாவது அவருக்கு பெரிய ஈடுபாடு இல்லை, எல்லா ஸ்டூடெண்ட் மாதிரி சும்மா வருவாரு, ஏதோ சத்சங்கம் வரோம், கதை கேட்கிறோம், போறோம், எல்லா பழக்கம் இருந்தது அவருக்கு, நான்வெஜ் இதெல்லாம் அவரே சொல்லியிருக்காரு. அப்போ ஒரு வாட்டி ஒரு ஒரு ஒன் இயர்லாம் இருந்தா அனுப்புவாங்கல்ல, அப்படி ஒரு மதுபன் போனார். மதுபன்ல போயிட்டு யோகா பண்ணும் போது அவருக்கு அந்த அதீந்திரிய சுகம் அனுபவம் பண்றாரு. அவ்வளவுதான், அன்னைக்கு முடிவு பண்ணதான், திருமணம் வேண்டாம், இல்ல நான்வெஜ் வேண்டாம், எல்லாம் வேண்டாம், டக்கு டக்கு டக்குன்னு முடிவு பண்ணிட்டாரு. வீட்டுக்கு வந்துட்டாரு. இன்னைக்கு அவருக்கு ஐம்பது வயசு இருக்கும்.
சரண்டர் பிரதரா சரண்டர் ஆகல, ஆனா வீட்டுல இருந்துக்கிறாரு. ஆனா சரண்டர் பிரதர் மாதிரி திருமணம் எல்லாம் பண்ணிக்கல. ஏன்? எப்படி முடிஞ்சது அவரால? இந்த அதீந்திரிய சுகம் அனுபவம் பண்ணதுனால. அதனால நீங்க அதீந்திரிய சுகம் அனுபவம் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், நீங்க நிறைய நிறைய நினைவு பண்ணணும். நிறைய நேரம் நினைவு பண்ணும்போது அன்பா நினைவு பண்ணணும் இறைவனை. அதனாலதான் சொல்றேன், என்னோட சிம்பிள் ஹம்பிள் ரெக்வஸ்ட் உங்க எல்லார்கிட்டையும், ரெண்டு மாசம் இவர் தான் நான் பக்தியில தேடினவரா அப்படின்னு நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, எக்ஸிக்யூட் பண்ணி பாருங்க, அனுபவம் பண்ணி பாருங்க. அதுக்கப்புறம் நீங்க இந்த செலிபஸி, இந்த ஸ்ரீமத் பக்கம்லாம் யோசிக்கலாம். அது வரைக்கும் நீங்க இறைவனை நினைவு பண்றது மட்டும் கேளுங்க. இதுக்கு நம்ம யூடியூப்லயும் வீடியோ போடுறோம், how to meditate part one and part two போட்டிருக்கோம். இந்த கிளாஸ் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம், இந்த சீரிஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் கடைசி நாளுக்கு அடுத்த நாள் வந்து நம்ம மெடிடேஷன் எப்படி பண்ணணும்னு என்னோட சைட்ல இருந்து ஒரு கிளாஸ் நான் எடுப்பேன், அப்பவும் நான் சொல்றேன். ஓகேங்களா? ஸோ இங்க ஸ்ரீமத் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அடுத்தது சேவை. ஏன் சேவை செய்யணும்? இப்ப பாருங்க, சத்தியுகத்துல ராஜாவா வர்றது ஹையஸ்ட் போஸ்டிங், லோயஸ்ட் போஸ்டிங் வந்து அங்க இருக்க வெட்டியான், அதாவது இறந்து போனவங்களுக்கு சடங்கு செய்யறவ தான் லோயஸ்ட் ப்ரொஃபைல். அப்போ உங்களுக்கு எனக்கும் சத்தியுகத்துல போஸ்டிங் எப்படி கொடுக்குறாங்க? சேவைகளை வச்சு கொடுக்குறாங்க. பரமாத்மா என்ன சொல்றாரு? யாரு அதிகமான பிரஜைகளை உருவாக்குகிறார்களோ அவங்க அங்க ராஜாவா வராருன்னு சொல்றாங்க. இங்க பிரஜை எப்படி வர முடியும்? யார் அதிகமான செவன் இயர்ஸ் கோர்ஸ் எடுத்து நிறைய பேர் ஆத்மாக்களை உருவாக்குறாங்களோ, இது ஒரு பெஞ்ச் மார்க், ஓகேவா? இல்ல நீங்க சென்டர் சிஸ்டரா இருக்கலாம், சேவை எப்படி வேணா பண்ணலாம், ஆனா கன்சிஸ்டண்டா பண்ணிருக்கணும். அதே மாதிரி ரெண்டு விஷயம் ரொம்ப முக்கியம். ஒண்ணு பிரஜைகளை உருவாக்கணும், ரெண்டாவது வாரிசுகளை உருவாக்கணும். வாரிசுனா என்ன? இங்க எனக்கு மனைவி, குழந்தை, அப்பா, அம்மா எல்லாம் இருக்காங்க இல்லையா? அதே மாதிரி சத்தியுகத்துல எனக்கு ஒரு ஃபேமிலி இருக்கும், கரெக்டா? அப்படின்னா என்ன? என்னுடைய வீட்டுல இருக்கிற என் மனைவி, என் குழந்தைகள், என் அப்பா, என் அம்மா, சொந்தம் பந்தம், இவங்க எல்லாரையும் சிஸ்டம்குள்ள கொண்டு வந்து இவங்களும் சத்தியுகத்துக்கு கொண்டு வந்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன், ப்ராபப்ளி இவங்க அங்கிருந்து எனக்கு கூட டிராவல் பண்ணுவாங்க. ஸோ பிரஜை உருவாக்குறதும் வாரிசு உருவாக்குறதும் உங்களுடைய என்னுடைய கடமை, சரியா? சோ பரமாத்மா வாணியில ஒரு விஷயத்த சொல்றாரு, பாத்துக்கோங்க. நைன்டீன் தேர்ட்டி சிக்ஸ்ல வந்த பரமாத்மா எனக்கு ரெண்டாயிரத்தி இருபது ஆயிடுச்சு, எயிட்டி ஃபோர் இயர்ஸ் ஓடிடுச்சு. டூ தௌசண்ட் தேர்ட்டி சிக்ஸ்ல தான் ஹண்ட்ரட் இயர்ஸ் கணக்கு முடியுது சங்கமத்துல. இப்ப நீங்க ஃபீல் பண்ணலாம், நான் லேட்டா வந்துட்டேனே, எண்பத்தி நாலு வருஷம் போச்சு, முக்கியமான போஸ்ட் எல்லாம் போயிடுச்சு அப்படின்னா ஃபீல் பண்ணலாம். அதுக்குதான் பரமாத்மா சொல்றாரு, யார் ஒருத்தர் இந்த நாலு விஷயங்களை, அமிர்த வேளை, வாணி படிக்கிறது, ஸ்ரீமத் ஃபாலோ பண்றது, சேவை பண்றது, இந்த நாளையும் இன்றிலிருந்து விடாம அவங்க சரீரம் விட்டுற வரைக்கும் பண்ணுவாங்களோ அவங்க கண்டிப்பா சத்தியுகத்துல ஒன்பது லட்சத்துல வருவார்கள். இது பரமாத்மா கொடுத்த ஸ்டேட்மெண்ட்.
இது என்ன ஆகும்னா போக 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 மேபி ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன், கடைசியில் ஒரு நாலு வருஷம் தான் இருக்கு, அந்த மாதிரி டைம் வரும்போது ஒரு ஆத்மா வராருன்னு வச்சுக்கோங்க. நான் என்னோட என்னோட சொந்த கருத்து சொல்றேன். மேபி அன்னைக்கு இது மைட் பி டூ லேட். அந்த டைம்குள்ளே உங்க யோகா பண்ணி பாஸ் பண்ணி போக முடியுமான்றது late. But now it is very much possible. இப்போ யோசிச்சு பாருங்க, நீங்களே கால்குலேட் பண்ணுங்க, இந்தியா ஃபுல்லா உலகம் ஃபுல்லா இருக்கிற சரண்டர் சிஸ்டர் சரண்டர் பிரதர்ஸ் எல்லாமே ஒன்பது லட்சத்தை வராங்கன்னு கணக்கே வச்சுக்கோங்களேன். அப்ப கூட ஒன்பது லட்சம் பேர் ஆகாது. ஸோ நீங்க நான் எல்லாருக்கும் இடம் இருக்கு, ட்ரை பண்ணீங்கன்னா. ஸோ யாரும் மனம் உடைஞ்சு போக வேண்டாம், எல்லாரும் இது ட்ரை பண்ணுங்க. நம்ம இந்த குரூப்ல இருக்கிற எல்லாருமே சத்தியகுத்துல இருந்து டிராவல் பண்ண எவ்வளவு நல்லா இருக்கும் இல்லையா? ஸோ இந்த இது இதுக்கு நமக்கு ஒரு நம்பிக்கை வரும். ஒரு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரைட்டு, எனக்கும் அந்த இதுல சான்ஸ் கொடுத்துருக்கிறாரு அப்படின்ற நம்பிக்கை வர வேண்டும். சரியா? ஸோ பில்லர்ஸ் ஆஃப் ராஜயோகான்றது நாலு தான். ஒன்னு அமிர்த வேலை, ஒன்னு வாணி படிக்கிறது, ஒன்னு ஸ்ரீமத் ஃபாலோ பண்றது, சேவை பண்றது. சேவை சேவை எப்ப பண்ண முடியும்ன்றதை மட்டும் சொல்லிடுறேன். சேவை எப்ப பண்ண முடியும்னா இந்த நாலேஜ் நமக்கு டீப்பா போகணும். ஒண்ணு, நான் ஆத்மா, ஆத்மாவின் தந்தை பரமாத்மா. அப்படி இருக்கும்போது இந்த எட்நூறு கோடி பேர் இருந்தா இந்த எட்நூறு கோடி பேர் என்னுடைய சகோதர சகோதரன், ஆத்மாபடி சரீரத்தின்படி சகோதர சகோதரி. இது நல்லா உள்வாங்கினாதான் உங்களால சேவை பண்ண முடியும், எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம. அப்படி பண்றவங்களால தான் சேவை பண்ண முடியும். அவங்களாம் விஸ்வ சேவதாரியும் ஆக முடியும், அவங்களால பண்ணுவாங்க. நீங்க என்ன பண்ணலாம், ரொம்ப வயசானவங்களா இருந்தீங்கன்னா, அறுபது எழுபது வயசு ஆயிடுச்சு, என்னால ஒண்ணுமே போய் எல்லாம் பண்ண முடியாதுன்னா, உட்கார்ந்த இடத்துல இருந்து எட்நூறு கோடி ஆத்மாவுக்கு சுகம், சாந்தி, செல்வம், மகிழ்ச்சி, ஆரோக்கியம் கொடுங்க. ஒரு வேர்ல்டு மேப் வச்சுக்கோங்க. அமெரிக்காவுக்கு ஒரு ஒரு கண்ட்ரியா எடுத்துக்கோங்க. அந்த கண்ட்ரியில இருக்க எல்லா ஆத்மாவும் பரந்தாமத்தை கொண்டு போங்க. அவங்களுக்கு இதெல்லாம் நான் வந்து அந்த அந்த யோகா பண்ற அன்னைக்கு சொல்லித்தரேன். ஓம் சாந்தி.